ஹாய் பரத்தண்ணா, ஹாய் கமலேஷ், ஹாய் கமலேஷ், வாங்க. சாப்பிட்டேன் அண்ணா, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா கமலேஷ் ஜி? என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? ம் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன். நாங்கள் சாப்பிட்டு படத்திலிருந்து புரியல, என்ன சொல்லியிருக்கீங்க? ஃபெரோஸ் ஹாய். கமெண்ட்ஸ் வரலனா போயிடுவேன் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு கமெண்ட்ஸ்லாம் வரும். உங்க கமெண்ட்ஸ் யாரும் எதுவுமே பண்ணல. மீன் குழம்பு பிரபா, நல்லா சாப்பிடுங்க. நல்லா நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டு படுத்திருக்கீங்களா? ஓகே ஓகே அண்ணா. லைக் அண்ட் கமெண்ட்ஸ் போட்டேன். Thank you Kamlesh G, ரொம்ப ரொம்ப நன்றி. சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் ஃபெரோஸ், நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் லைவுக்காண்டி வெயிட் பண்ண தங்கச்சி. அப்படியா அண்ணா? சாரி அண்ணா, இன்னைக்கு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. சாப்பிட்டியா அண்ணா? ஃபெரோஸ் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன். நான் இன்னைக்கு வந்து பரோட்டா சாப்பிட்டேன். இன்னைக்கு என்னன்னு தெரியல, பரோட்டா சாப்பிடணும் போலயே இருந்துச்சு. ஸோ பரோட்டா சாப்பிட்டேன். கம்மிங் சாட்டர்டே லைவ் வருவீங்களா? இல்லை லாஸ்ட் வீக் மாதிரி தானா பிரபா? சாட்டர்டே லைவ் இருக்கு, உண்டு, லைவ் இருக்கு.
போன சாட்டர்டே கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதனால லைவ் வர முடியலை. இந்த சாட்டர்டே லைவ் இருக்கு, ஸோ வருவோம். சாப்பிட்டீங்களா? சூப்பர். பரோட்டா பிடிக்குமா? நீங்கள் என்னன்னு தெரில, எனக்கு பரோட்டா சாப்பிடணும் போலயே இருந்துச்சு. வீட்டில் கேட்டேன், ஸோ வந்து வாங்கி கொடுத்தாங்க. அவக்கு பக்கம் சாப்பிட்டுட்டேன். ஹாய் முருகா, ஒரு மாதிரி கோல்ட் ஆகுற மாதிரியே இருக்கு, என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஹாய் ஹாய் அன்பு, ஹாய் வணக்கம். Your name please. Name வந்து Prabha. Thank you so much அன்பு, லைவுக்கு வந்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட் டைம் லைவுக்கு வந்திருக்கீங்க, ஸோ லைவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பிரபா டுமாரோ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் பூஜாக்கு பர்த்டே விஷ் பண்ணுங்க பிரபா. அவங்க தான் ஃபைவ் இயர்க்கு மேலே என்னோட ஃப்ரெண்டாக இருக்காங்க Prabha. Okay Pooja, wish you advance wish you many more happy returns of the day Pooja. Life long ஹாப்பியாக இருங்க, யாருக்காகவும் எதுக்காகவும் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே இந்த பர்த்டேல கண்டிப்பாக நடக்கணும். ஸோ உங்களால் முடிஞ்ச உதவிகளை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக செய்யுங்க. ஹாப்பியாக இருங்க எப்போவும். Stay long life with you. God bless you dear. So guys, எல்லாரும் பூஜா அவங்களுக்கு வந்து விஷ் பண்ணுங்க. கமலேஷ் ஜியோட ஃப்ரெண்டு. ம் கிளைமேட் சரியில்லை. ஓகே, thank you அன்பு அவர்களே, ரொம்ப ரொம்ப நன்றி. பட் அவங்க கேரளா பிரபா. ஓ, கேரளா சேச்சியானோ? சாரி, எனக்கு வந்து ஹிந்தி தெரியாது. Happy birthday Pooja. தலைவரே, இதுக்கு மட்டும் தலைவருக்கு மொதலாக கமெண்ட்ஸ் வந்துடும். அடுத்த பிள்ளைகிட்ட பேசுறதுக்கு நான் மட்டும், செயலாளர்கிட்ட மட்டும் பேசுறதுக்கு வார்த்தை வராது. ஓ, ஓமனக்குட்டிக்கு happy birthday Prabha. I miss யூவா? இல்லை, இப்போதானே ஏன் லைவுக்கே வந்திருக்க? ஒன்று நான் இன்னைக்கு தான்ல பார்த்துருக்கேன், அதுக்குள்ள I miss யூவா? யார்லே நீ? வணக்கம் பெரியார் பஸ் ஸ்டாண்ட் ஒயின் ஷாப்ல இருந்து. வணக்கம் திருமங்கலம் ஒயின் ஷாப்ல இருந்து. வாங்க வாங்க. ஷாப் ஷாப் ஓப்பனில் தாங்க இருக்கு. ஸோ நீங்கள் டேரெக்டாகவே வந்து விசிட் பண்ணலாம். Hi, I'm Bharathi, new subscriber. Thank you so much Bharathi அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணதுக்கு. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நம்ம சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்கள். vlogs இருக்குது, அதுக்கப்புறம் வந்து மெடிக்கல் வீடியோஸ் இருக்குது, பியூட்டி டிப்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் காமெடி வீடியோஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எனவே ஃபஸ்ட் டைம் லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் லைவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். Thank you அண்ணா.
பிரபா மேம் பர்த்டே எப்போ? என்னோட பர்த்டே வந்து March twenty four, coming March twenty four. என்ன இன்னைக்கு ஒரு விதமா இருக்கு? அது இன்னைக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, ஹேர் வாஷ் பண்ணேன். ஆயில் டூ டேஸாக ஆயில் வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணேனா, அதனால முகரக்கட்டை கொஞ்சம் வந்து வெள்ளையடிச்சது மாதிரி இருக்கு. வேற ஒன்றும் இல்லை, சரியா போயிடும். ஒரு நாலு தட்டு தட்டா சரியா போயிடும். ஓகே ஓகே. காமெடி வீடியோஸ் கொஞ்சமாக இருக்கு. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் தானே டெவலப் பண்ணுவோம். வினோ அவங்க ஹெல்ப் விஷ் பண்ணியிருக்காங்க. Thank you Vino, ரொம்ப ரொம்ப நன்றி. டுடே பார்க்க ரொம்ப நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கு பிரபா. அப்படியா? பிரபா ஒயின் ஷாப் ஓனருங்களாங்க. கடையை எப்போ சார் திறப்பீங்க? கடை ஆல்ரெடி ஓப்பனில் தானே இருக்குது. வந்து உள்ளே வந்து பாருங்களேன், விசிட் பண்ணி. அது எப்படி ஹிந்தின்னு கண்டுபிடிச்சிங்க? தெரியுது, பட் வந்து சரியா தெரியல. கியா ஹே அப்படின்னு வந்தாலே வந்து ஹிந்தி தானே. ஏதோ நான் என்னுடைய எட்டாவது அறிவுல இருந்து சொல்றேன். ஆறு அறிவே இருக்கான்னு டவுட்டாக தான் இருக்குது. இதுல எட்டாவது அறிவு வேற அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஏன்னா எனக்கு இருக்கு. ஹாய் சிம்பு பிரதர், வணக்கம். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். அப்படி இல்லை, ஃபுல்லாக கட்டுக்கட்டி ம் தூங்கி எழுந்த இல்லை. அன்னைக்கு நான் தூங்கவே இல்லை தெரியுமா? ரொம்ப ரைட்டிங் ஒர்க்கு, கையெல்லாம் வலிக்குது, டயர்டாக இருக்கு. ஆனால் அண்ணா மட்டும் வேணாம்ப்பா, ஃப்ரெண்டு பெட்டர். சரி ஓகே ஃப்ரெண்டு, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா சொன்னதுக்கு. சாரி ஃப்ரெண்ட், மன்னிச்சிருங்க ஃப்ரெண்ட். சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்? ஃப்ரெண்டுக்கு எந்த ஊர்? மதுரைக்கு வந்தால் வாங்க ஃப்ரெண்ட் வீட்டுக்கு. ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு வந்துருங்க ஃப்ரெண்ட். இந்த ஃப்ரெண்டு ஓகேவா ஃப்ரெண்ட்? You feel பெட்டரா ஃப்ரெண்ட்? என்ன Prabha, your smile is cuteness. அப்பப்போ க்யூட்டாக இருக்கும், அப்பப்போ வந்து க்ரிஞ்சாக இருக்கும். என்ன பண்ணுறது, அப்பப்போ அப்படிதான் வரும். கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அதுதானே ஃபெரோஸ், நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஸ்பெக்ஸ் போடலையா? அதோ இருக்கு, போட்டுருவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, எம்மா தாயே வெளியே எடுத்துட்டியா ஆயுதத்தை. அப்புறம் அந்த டான்ஸ் பற்றி சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் இருந்தாலும் நல்லா பண்ணீங்க பிரபா. ஆமாம், எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் ரொம்ப டேக்கு நல்லா நாலஞ்சுன்னு போச்சு. கொஞ்சம் அப்பப்போ அப்படிதான் இருக்கும். எனக்கு டான்ஸ்லாம் அவ்வளோ ஆட வராது. பாரதி ஃப்ரெண்ட், சேலம் ஃப்ரெண்டா? ஓகே ஓகே ஃப்ரெண்டு. நமக்கு சேலமில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ரைட்டிங்கா? என்ன எழுதுறீங்க? ஒரு இமெயில் வரும்னு எதிர்பார்த்தேன். இமெயில் வந்து சும்மா வார்த்தையால் சொல்லிட்டா வந்து நல்லா இருக்காதுல்ல. ஸோ வந்து ஒரு இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வரும், வெயிட் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம்மா தங்கச்சி, வாங்க அண்ணா. வணக்கம் வணக்கம். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா.
அடடா! ம். கண்டுபிடிச்சிட்டேனா? எனக்கு தெரியும். ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் பரதேசிங்க இந்த வேர்டை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ எனக்கு தெரியும். டான்ஸா? இது எப்போ? அது அப்பப்போ வரும் தலைவரே. நமக்கு தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி வந்து அவ்வளவா இல்லை. ஸோ இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணேன். உயிரோட தான் இருக்கேன். நானும் உயிரோட தான்ல இருக்கேன். உயிர் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்கு. அந்த மாதிரி இருக்கு. ஓ சஸ்பென்ஸ். ம் சஸ்பென்ஸ். மூவி பார்க்க பிடிக்குமா பிரபா? பிடிக்காது. பிடிக்கவே பிடிக்காது. ஒரு கிலோ தங்கத்தை கொடுத்துட்டு இந்த மூவியை பாரு, இந்த தங்கத்தை கொடுக்குறேன்னு சொன்னாலும் எனக்கு வேணான்னு சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து ஒரு மூவி பிடிக்காது, எனக்கு பார்க்கறதுக்கு பிடிக்காது. ஒரு ஓட்டு உங்ககிட்ட கேட்கலாமா? டிவி கேக்கு? அப்சல்யூட்லி என் ஓட்டு வந்து டிவி கேக்கு தான். ஸோ இப்போ நம்ம லைவ்ல வந்து அரசியலை பற்றி பேச வேண்டாம். கண்டிப்பாக தளபதிக்கு தான் ஓட்டு போடுவேன். அதில் வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போ நம்ம லைவ்ல வந்து அரசியலை பற்றி பேச வேண்டாம். ஓகே. ஹாலிவுட் மூவிஸு சரி, என்ன மூவி சொல்லுங்க பாப்போம், ட்ரை பண்ணுவோம். நானு ஆ நீங்க நான் எப்போ மும்பையில் இருக்கேன்? அப்போ இப்போ மும்பையில் தான் இருக்கீங்களா? அதான் ஹிந்தி வாயில வந்துட்டு. Wow super, try பண்ணுங்க, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜெய்பீம் அண்ணா ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? அண்ணா நான் சாப்பிட்டேன் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீ சமையல் பண்ண தானே, நீ சாப்பிடல. அப்படிலாம் இல்லை அண்ணா. சின்ன வயசுல ஆனுவல் டே டான்ஸ் ஆடின பாட்டு ஞாபகம் இருக்கா? ராதை மனதில் ராதை, ஆ இது ஏழு எட்டு தடவை ஆடி இருப்பேன். அந்த பாட்டே என்னைய பார்த்து இவளா ஐயோ லம்பாடியாச்சே அப்படின்ற அளவுக்கு நான் ஆடி இருக்கேன் அந்த பாட்டுக்கு. லைவ் டாபிக் என்ன? இப்போ ஒரு பர்சன்னா பார்த்து வந்து நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவோம். இது வந்து ரக்கடா இருக்கும், இது வந்து சேட்டை பிடிச்சதா இருக்கும், இது வந்து வேஸ்ட் அப்படின்னு முடிவு பண்ணிருப்போம்ல. ஸோ நம்மளோட அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்ல. அந்த மாதிரி பர்சனை பார்த்து நீங்க கரெக்டான ஜட்ஜ் பண்ண விஷயம் எது? ஸோ அந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பற்றி தான் இந்த நம்ம டாபிக்ல வந்து பேச வந்திருக்கோம். ஸோ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். அப்புறம் எப்படி உயிரோட இருக்கேன்? அதான் இருக்கேனே, அவ்வளோ ஸ்ட்ராங்கு, ஒன்றும் ஆகாதுலே, வைரம் பாஞ்ச கட்டை. இல்லை இல்லை, கிலோ தங்கம் எவ்வளோ தெரியுமா? அது எவ்வளவு கிடந்தா நமக்கு என்ன தலைவரே, அதுக்கு நமக்கு தோட்டம் தூரம் தொறவு. அக்கா இன்னைக்கு கொஞ்சம் அழகா இருக்கு. அப்படியா? ஏன்னா ஒண்ணுமே பண்ணல, ஒரு மேக்கப்பும் போடல, ஒன்றும் பண்ணல, குளிச்சுட்டு தலையை காய வச்சுட்டு அப்படியே வந்துட்டோம்ல. Oh my God, your timing comedy sense. Oh, you have eight sense? Hmm. Yeah, I have eighth sense, ninth sense, tenth sense. I have eleven sense, you know. I'm very intelligent girl.
மூவி லவ்வரா? ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ம், நமக்கு மூவியே பிடிக்காதுப்பா. Okay Prabha friend. Okay Bharathi அவங்களே, சாப்பிட்டீங்களா? ஹிந்துவா? ஹிந்து பாதி, கிறிஸ்டின் பாதி, நடுவில் கொஞ்சம் முஸ்லீம் பாதி கலந்து செய்த கலவை நான். எல்லாமே பிடிக்கும். சர்ச்சுக்கு போறீங்க? எல்லாத்துக்கும் போவேன். காய்ச்சல் வந்தால் மசூதிக்கு போவேன். சாட்டர்டே ஆனால் சர்ச்சுக்கு போவேன். வெள்ளிக்கிழமை ஆனால் மாரியம்மன் கூழ் ஊற்ற போவேன். எல்லாம் போவேன். எங்கெங்கே எது தராங்களோ எல்லாத்துக்கும் போயிடுவேன். கடவுளெல்லாம் வந்து பாகுபாடெலாம் கிடையாது. யார் என்ன கூப்பிட்டாலும் பிரியாணி கொடுத்தா வாங்கி சாப்பிடுவேன். சர்ச்சுக்கு கூப்பிட்டா போவேன். கிறிஸ்டினா வீட்டுக்கு யாராவது வந்தால் வந்து ப்ரேயர் பண்ணி ஜெபம் பண்ணி அனுப்பிவிடுவேன். All gods like me, what can I do? Hi hello வணக்கம் ஸ்ரீலங்கா. Thank you Sri Lanka live பார்க்குங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாலமுருகன் ஹாய் பாலமுருகன். நைன்டிஸ் கிட்ஸ்லாம் அந்த பாட்டு தான் ஆடுவாங்க. அப்புறம் வந்து இந்த பாட்டு, அது பேர் என்னது, வரா வரா பூச்சாண்டி, அந்த பாட்டு அதுக்கும் ஆடியிருக்கேன். நான் தான் பூச்சாண்டி வேஷம் போட்டிருக்கேன் அதுக்கு. தங்கச்சி லைவ்ல உண்மையா உண்மையை சொல்லாத. சரி ஓகே அண்ணா, சொல்லலை. நானும் கற்றுக்கிறேன் உன்னோட லைவ் சேட் பார்த்து காமெடி சென்ஸ் கற்றுக்கிறேன். அச்சோ வாழ்க வளமுடன். நம்ம லைவுக்கு வாங்க, எல்லாத்தையும் கற்றுக்கிடுவீங்க. காமெடி கற்றுக்கிடுவீங்க, கலவரத்தை கற்றுக்கிடுவீங்க, பேட் வேர்ட்ஸை கற்றுக்கிடுவீங்க, எல்லாத்தையும் கற்றுக்கிடுவீங்க. வாழ்க வளமுடன். அக்கா சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஏய் நிறைய பேர் புதுசாக லைவ் பார்க்குறீங்கப்பா, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்கப்பா, லைக் போட மாட்டேங்கிறீங்க. எனக்கு கோவம் கோவமாக வருது, என்னப்பா பண்ணுறது? லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கப்பா. அலிந்தா battle angel John Carter my favourite Hollywood movies பாருங்க, நல்லாயிருக்கும். கிட்ஸ் கூட பார்க்கலாம், நல்லாயிருக்கும், ரொம்ப பிடிக்கும். உனக்கு பிரபாகரன் ஓகே ஓகே நான் பார்க்குறேன், நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன், நான் பார்க்குறேன். போர் அடிக்குதுக்கா, எனக்கும் சேம். இறைவனே ஒருவன், இந்து கிறிஸ்து முஸ்லீம் எல்லாம் நம்ம வச்சதா மாமா? கண்டிப்பா கடவுள் ஒரே ஒருத்தர் தான். நம்ம வந்து பிரிச்சுக்கிட்டது தான் மூணும். எனக்கு அந்த டாபிக்ல நம்பிக்கையே இல்லை friend. My favourite old dialogue தான் இருந்தாலும் சொல்கிறேன், how to judge book covers. என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் முகரக்கட்டையை பார்த்தே நம்ம வந்து கண்டுபிடிச்சிருவோம். Thank you, it's okay Vino அவர்களே. எனக்கு எந்த மெசேஜும் காட்டலையே, ஏன் ஏன் என்ன ஆச்சு திடீர்னு? Like done Prabha, thank you thank you friend, ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம், ஞாபகம் இருக்கா? இருக்கு இருக்கு விஜய் அவர்களே, இருக்கு. ஆனால் நீங்கள் திடீர்னு வந்து லைவுக்கு வரீங்களா, வராமல் போயிடுறீங்க.
நான் ஒரு லைக் போட்டிருக்கு, இன்னொரு லைக் போடணுமா? ஆமாம், கண்டிப்பாக போடணும்ல. Remember me, I'm Madan Raj. I'm not a schoolmate. Was just messaging with you. Yeah, I know. Madan Rajan என் கூட யாருமே படிக்கலை. Because நான் படித்ததெல்லாம் வந்து கேர்ள்ஸ் ஸ்கூலு. வட போச்சா? நான் அதுக்கு தான் வந்து உங்ககிட்ட நான் அவேர்னஸாக நான் சொல்லிட்டே இருந்தேன். நீங்கள் படித்த ஸ்கூலில் நான் ஹெட் மாஸ்டரு, எந்த ஸ்டாண்டர்டில் என் கூட படிச்சீங்க, எந்த ஸ்கூலில் படிச்சீங்க அப்படின்னு கேட்டுட்டே இருந்தேன். நீங்கள் பதிலே சொல்லலை. அப்பயே நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் ஏதோ ஒன்று கோல்மால் பண்ணுறீங்க அப்படின்னு. It's okay, பரவாயில்ல. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் அட் ஜிஆர், வாங்க. ஹாய், வணக்கம். மதுரை ஸ்லாங்ல பேசிக்கிட்டே இருங்க ஜி. பேசுவோம் பேசுவோம், பேசிக்கிட்டே கிடப்போம். வாய் வலிச்சாலும் பேசுவோம், வாய் கிழிஞ்சாலும் பேசுவோம். லப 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 லபன்னு பேசிக்கிட்டே இருப்பேன். எனக்கு பேசுறதுனா ரொம்ப பிடிக்கும். நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்ல, இனிமே உன்னோட லைவ் சேட்டை பார்த்து எப்படி பேசணும் கற்றுக்கல. இல்லை கற்றுக்கல, வாய் இருந்தாதாம்ல நாய் கூட மதிக்கும், இல்லை நாய் தூக்கிட்டு போயிடும். என்ன நேற்று மட்டும்தான் ல வரலை. ஆமாம், நேற்று வரல. ஜான் கேட்டர் பிடிக்கலன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். Feel good movie, okay, நான் வந்து பார்க்குறேன். என்ன இலவு வாக்கு இது, உப்பு சப்பு இல்லாத பொழப்பு அப்படிதாமலே போயிட்டு கிடக்கு. ஒரு காரம் இருக்கா, ஒரு துவப்பு இருக்கா, ஒரு இதுவும் கிடையாது. எப்போ பார்த்தாலும் கவலை, கண்ணீர், கஷ்டம், நொம்பலம், நோய். பாடையில போகாமல் இருக்கிற ஒரே ஒரு குறை தான்ல, மற்ற எல்லாத்தையும் அனுபவிச்சாச்சு கர்மாந்தரம் முடிச்ச வாழ்க்கையில. அப்போ ஆர்ஜே ஆகிடுங்க ஜி. ஆர்ஜேக்கு நம்மளை எவன் ஜி கூப்பிடுறான், நமக்கு இந்த லைவ் போதும். அக்கா பழைய ஆளுக்கா, நான் அப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். Thank you so மச்மா. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்போர்ட் பண்ணுமா, எனக்கு அது போதுமா, லைக் போடுமா. நான் கேட்ட சிறை பாடல் ம் அந்த நீலூத்தி அந்த சாங்கா, அது எனக்கு வாய்க்குள்ளேயே வரமாட்டேங்குது உண்மையை சொல்லணும்னா. சாரி, மன்னிச்சிடுங்க. என்ன வேற ஏதாவது சாங் சொல்லுங்க, நான் பாடி வேணா காட்டுறேன். Please tell about your work, positive and negatives, any interesting things happen. Yeah, எனக்கு நிறைய வந்து மூமெண்ட்ஸ்லாம் நடந்திருக்கு, நான் வந்து சொல்கிறேன். மார்னிங் லைவ் வந்தீங்களா? ம் வந்தேங்க. நீங்கள் தான் வரல. கற்றுக்கிறேன்ல, கற்றுக்கிறேன், கற்றுக்கொல. என்கிட்ட மட்டும் இல்லை, நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த எவன் சொன்னாலும் கற்றுக்கணும், சின்னவன் சொன்னாலும் கற்றுக்கணும், பெரியவன் சொன்னாலும் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டுட்டு க அமைதியாக இருந்துக்கணும்ல, சூதானமாக பழக்கம் நடத்திக்கணும். கற்றுக்கோ, உன்னை எப்படி பார்த்து பேசணும்னு கற்றுக்கிறேன். என்னை விட அழகா சூப்பராக பேசுகிறவளும் இருக்காளுவ. இருந்தாலும் நான் என் ஃப்ரெண்டாகி போயிட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக் கொடுக்குறேன், கற்றுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்கா நான் சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு என்ன லாபம்?
உங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னா, உங்களுக்கு இப்போ போர் அடிக்குது, நீங்கள் வந்து என் லைவுக்கு வரீங்க. நான் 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 யாரையாவது அசிங்க அசிங்கமாக கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்கேன். அப்போ உங்கள் கான்சென்ட்ரேஷன் வந்து என்ன இவ இப்படி பேசுகிறா, பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போலன்னு உங்கள் கான்சென்ட்ரேஷன் என் மேலே வருதா? ஸோ அதுதான் லாபம். ஒரு ஒரு நிமிஷம் உங்களோட மைண்ட் செட்டே நான் வந்து சேஞ்ச் பண்ணுறேன்னா இதை விட என்ன பெரிய லாபம் வேண்டி கிடக்கு? இதுக்கு மேலே என்ன வேணும்? அப்புறம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க, எதுக்கு இப்படி பைத்தியக்காரமே கத்திக்கிட்டு கிடக்க அப்படின்னு நீங்கள் ஏதாவது கமெண்ட் பண்ணுவீங்க. உங்கள் கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். இப்படி தான் உங்களுக்கு ஒரு லாபம்னா எனக்கு ஒரு லாபம், அவ்வளோதான். ம் லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு பெருமையோட சொல்லுவேன். யா உங்கள் விருப்பம். சரி, நான் எனக்கு விருப்பம் ஒரு பாட்டு பாடுறேன், கண்டிப்பாக உங்களுக்காக நான் பாடுறேன். ஹாய் கோளாறு, வாங்க வாங்க. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னப்பா லைவ்ல யாருமே இல்லை, ஓடிட்டீங்களா? நேற்று இன்னைக்கு என்னன்னு தெரியல, லைவ் ரொம்ப வந்து ரொம்ப டல்லாக போயிட்டு இருக்கு. நான் மதுரையில் வந்திருக்கேன். அன்னைக்கு என்ஜாய் பண்ண முடியாமல் போயிட்டு இன்னொரு வாட்டி வரேன். மதுரை ஃபுட்டு சாப்பிட்ணும், கண்டிப்பாக வாங்க. You are always welcome. வாங்க வாங்க, நல்லா சரி நம்பி வாங்க, வயிறு முட்டை சாப்பிட்டு போங்க. ம். சாப்பிட்டீங்களா காய்ஸ் எல்லாரும்? சொல்லிட்டேனா சொல்லிட்டேனா நான் உண்மையை சொல்லிட்டேன். ஆ நான் நான் யாரையும் மாதிரி ஹைட் பண்ணலாம் வைக்கல. நான் வந்து ஓப்பனாக சொல்லிட்டேன். உங்களுக்கு ஒரு லாபம், எனக்கு ஒரு லாபம், அவ்வளோதான். கரெக்டு தான், தெளிவான லாபம் சொல்லிட்டீங்க. அதுதான் நம்ம லைவோட நோக்கமே. ஹாய் மகளே, இனிய இரவு வணக்கம் மகள். Thank you daddy. இனிய இரவு வணக்கம். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா டாடி? கைஸ் எல்லாரும் லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you கோளாறு தம்பி. டேய் உன் பேர் என்னடா? கோளாறு தம்பின்னு சொன்னால் உனக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. உன் பேர் சொல்லுமா, நான் உன் பேர் சொல்லி கூப்பிட்றேன். அது நீ ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டல, இனிமேல் லைவ் சேட்டை பார்க்குறேன், கற்றுக்கிறேன். இன்றைக்கி உன்னோட லைவ் சேட்டை பார்த்தேன், இனிமேல் லைவ் சேட்டை பார்ப்பல்ல, பார்க்கணுமில்ல, இல்லை அடி வெளுத்து போடுவோம்ல. இன்னைக்கு கிரிக்கெட் ஓடிட்டு இருக்கு, அதான் பூரா பயலுங்களும் அதை பார்த்துட்டு இருப்பானுங்க. ஓ அப்படி விஷயமா? இப்படி மொதல் தெரிஞ்சா நான் லைவ் போடாமே இருந்திருப்பான்ல. சரி ஓகே, சும்மா அப்பப்போ கமெண்ட்ஸ் பண்ணவாது வருவீங்கல்ல, எனக்கு அது போதும் போதும் போதும். பொழைச்சி போங்க. இன்னைக்கு கிரிக்கெட் பார்த்துட்டு நாளைக்கு லைவுக்கு வந்துடணும், சரியா? இல்லை ஆண்டனாக்காரி எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்காரு, அப்புறம் எல்லார் வீட்டுக்கும் கட் பண்ணி விட்டுற சொல்லிடுவேன்.
மிஸ்டர் கோலாரு சாப்பிட்டாச்சா அக்கா? நான் சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே அக்கா, பாய் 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 தாங்க பாய். சாப்பிட்டப்பா. ரசம் அண்டு தண்டு பொரியல்னா என்னது அது? அப்படின்னா அப்படி ஒரு பொரியல் இருக்கா? சாப்பிடணுமா? ஓகே, நல்லா சாப்பிடுங்க டாடி. பிருத்திவி வாமா, ஹாய் வணக்கம். இப்போதான் வந்து ஒரு டுவெண்ட்டி டூ மினிட்ஸ் ஆகுது. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் பிரபா, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு வீட்டில்? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு வந்து வீட்டில் வந்து பரோட்டா தான் ஸ்பெஷல். ஸோ சாப்பிட்டேன். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? புதுசாக லைவ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். ஒரு ரெண்டு நாளாக காய்ச்சல், ஸோ லைவுக்கு வரலை, மன்னிச்சு. பரவாயில்லம்மா, it's okay, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஏய் உனக்கு ஒன்றும் தெரியுமாலே அந்த கோழி வந்துட்டா, நல்லா தான் இருக்கா? இல்லை போண்டா மாதிரி புசு புசுன்னு கிடக்கால. நீங்கள் கேரளா வந்திருக்கீங்களா? ஆ வந்திருக்கேன் வந்திருக்கேன். வாழைத்தண்டு பொரியலா? சரி சரி சரி. நைட்டில் சாப்பிடாதீங்க, டைஜஷன் ப்ராப்ளம் ஆகுமே. Gautham hi Gautham. My name Nidhar. சாரிம்மா நிதர், இதுக்கப்புறம் கேட்க மாட்டேன்டாம்மா. அக்கா நீங்கள் சமைச்ச இந்த பரோட்டா? இல்லைம்மா, கடையில் வாங்கினது. நான் சமைச்சா பரோட்டா வந்து அஞ்சு நாளுக்கு உட்காந்து சமைச்சிட்டு கிடப்பேன். அதுவும் இல்லாமல் வழக்கமாக யூடியூப் லைவ் போடுறவங்க நிறைய பேர் லைவ் போடலை, அதான் நிறைய பேர் சைட் அடிக்க முடியாத ஏக்கத்தில் போன சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு குப்புற படுத்து தூங்குவானுங்க. அப்படியால? இல்லை இது உண்மையால சொல்கிற நீ? சரி விடலை, நம்ம பயலுவ பாவம்ல, வேற என்ன பண்ணுவானுங்க. அப்புறம் வேற என்ன நான் சொல்றது, உங்க வீட்டில் அனைவரும் எப்படி இருக்கிறார்கள்? ரொம்ப நல்லா இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க. நான் அப்படி தான் அப்படி பைத்தியம் முடிச்ச கோழி மாதிரி குளறிட்டே கிடக்கேன் நான். ஆமாவால கோழியை கேட்டுதான் சொல்லு. ஏது அவகிட்ட போய் நான் சொல்லி அவ என்னை காலில் கொத்துறதுக்கு அதானே ஆசை. போனா போகுது, ஏதோ சின்ன பிள்ளை அடிக்கிறான்னு பயந்தெல்லாம் பார்ப்பேன்னு தப்பா நினைக்காத. ஏதோ உன்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அதனால வந்து பேச கத்துக்கிறேன். சரி ஓகே ஓகே. நாளைக்கும் கேட்பாங்களோ? இல்லை கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், இதுக்கப்புறம் கேட்க மாட்டேன்.
அக்கா அந்த கோழியோட குட்டியெல்லாம் எங்கே போய் தொலைஞ்சாங்க? அவளுங்களா? அவளுக்கு ரெண்டு பேரை வந்து இது கௌதாரி பிடிச்சிட்டு போயிடுச்சு. இன்னும் வந்து மொத்தம் ஆறு குட்டி, அதில் ரெண்டு கௌதாரி தூக்கிட்டு போயிடுச்சு. இன்னும் நாலு, நாலுல வந்து ரெண்டு பேர் காலையில் பார்த்தேன், ரெண்டு பேரை வந்து காணலை, எங்கிட்ட போயிட்டாளுங்க. அவங்க அம்மா வந்திருக்காளுங்கல்ல, வரமாட்டாளுங்க, சீன் போடுவாளுங்க. நாளைக்கு ரெண்டு பக்கம் இந்த பக்கம் தான் வந்து ஆகணும், அப்போ பார்த்துக்கிறேன். ஆமாக்கா, இந்தியா எக்ஸ்ப்ளோரர் வரலையே.